Welcome to my channel online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். Online Astro TV Karur நிறுவனர் டி ரவி ஜெயக்குமார் என்னுடைய குருநாதர் அவர்களுக்கும் என்னுடைய தந்தை அவர்களுக்கும் போற்றி. இன்றைக்கி நான் பார்க்க போகிற தலைப்பை வச்சு பார்க்கும்போதுங்க குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 1/5/2024 முதல் 11/5/2025 வரை நடக்கும் பலனாவது கடகராசி. இன்றைக்கி கடகராசிக்கு என்ன பலன், இந்த குரு பயிற்சி மூலிமா அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு வச்சு பார்க்கும்போதுங்க, கடகராசி இத்தனை நாளாக 10ஆம் இடத்து குரு இருந்தாருங்க. 10ல் குரு இருந்தால் என்ன பண்ணுவாருங்க? 10ல் குரு இருந்தால் பதவி பறி போன்ட்டுவாங்க. அப்போ என்ன, தொழில் மூலிமா எங்களுக்கு பிரச்சனை, தேவையான வம்பு வழக்கு பிரச்சனை, தொழிலில் கெட்ட பேர் சம்மந்தப்பட்ட விஷயம் அத்தனையுமே இருந்துச்சுங்க. இத்தனை அந்த 10ல் அந்த குரு வந்து இப்போ ராசிக்கு 11ல் வந்து ரிஷப வீட்டுக்கு போயிட்டார், சுக்கிரன் வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்படிங்கும்போது என்ன கிடைக்குங்க? இனிமேல் பெண்கள் மூலிமா ஆதாயம், அதாவது தாய் மூலிமா ஆதாயம் கிடைக்கும், மூத்த சகோதரி மூலிமா அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், நண்பர் வழியாக ஆதாயம் கிடைக்கும். 11ஆம் இடங்கிறது அவங்களுடைய அபிலாசைகள். இத்தனை ஒரு வருஷ காலமாக என் தொழிலில் பிரச்சனை இருந்த விஷயங்கள் அத்தனையுமே அவங்களுக்கு அதுலேருந்து விடுபட்டு இனிமேல் வந்து தொழிலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. லாபஸ்தானத்தை வந்து அதிகமாக இங்கே வந்து எதிர்நோக்குவாங்க. அதே மாதிரி வச்சு பார்க்கும்போதுங்க, இப்போ வந்து குரு வந்து அவங்க ராசிக்கு எந்தெந்த வீட்டு பார்க்குறாரு அப்படின்னு வச்சு பார்க்கும்போதுங்க, 3ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 3ஆம் இடம்னா என்னங்க? உபஜயஸ்தானம், வீரியஸ்தானம், ஜெயம், வெற்றி. இது 3ஆம் இடங்கிறது தைரியஸ்தானங்க, இளைய சகோதர ஸ்தானம். இத்தனை நாளாக கடகராசிக்கு தம்பி பிரச்சனை இருந்தாலும் இனிமேல் எங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசுலேருந்து நல்ல ஒரு மாற்றத்துக்கு அவங்க இளைய சகோதர ஸ்தானம் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து குறுகியதூர் பயணங்கள், 3ஆம் இடம்னா குறுகியதூர் பயணங்கள் அப்படிங்க அவங்களுக்கு அந்த கடகராசி எப்பவுமே இந்த நீர்நிலை சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி வந்து அதிகமாக வந்து அவங்க பைக்கு தான் விரும்புவாங்க. கார் பஸ்ஸு போகிறத விட இந்த டைமுக்கு வச்சு பார்க்கும்போதுங்க அவங்க பைக்கு தான் அதிகமாக பயணம் பண்ண மாதிரி தான் இருக்கும். அடுத்த ராசி, அடுத்த இடத்த பார்க்கும்போது 5ஆம் இடத்துக்கு குரு பார்ப்பாருங்க. 5ஆம் இடம்னா என்னங்க? 5ஆம் இடங்கிறது இத்தனை குழந்தைங்க அவங்க பேச்சு கேட்கறனாலும் தாய் தகப்பன் பேச்சு கண்டிப்பாக கேட்பாங்க. அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வத்துடைய ஈடுபாடு. குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே இந்த கடகராசின அத்தனை பேர்த்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவங்களுடைய அறிவு திறமை எல்லாமே அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடங்கிறது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து வச்சுப்போங்க ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. கடகராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை அந்த குரு பார்க்க, ஏழாம் இடத்து என்ன? கணவன் மனைவியுடைய உறவு முறைகள், அவங்களுடைய சந்தோஷம், எதிர் வீட்டுக்கு மூலிமா இத்தனை ஒரு வருஷம் மூலிமா அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூட எங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் எதிர்வழி மூலியமாக எங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே இருக்குதுங்க. அப்படின்னு இந்த வருஷம் கடகராசின்னு வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம், வண்டி வாகன யோகம், திருமணம் ஆகல திருமணம் கண்டிப்பாக நடக்கும், குழந்தைகளோட குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வச்சு பார்க்கும்போது கடன் நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. தொழிலில் மாற்றம் கொடுக்கும். தாய் தகப்பனுடைய உறவுமுறை சீராக இருக்கும். குழந்தைங்களுடைய உறவு முறையும் அவங்க பெருசாகவே எடுத்துக்குவாங்க. ஆகையால் இந்த கடகராசி வச்சு பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. இங்கே வழிபடக்கூடிய தெய்வம்னு வச்சு பார்க்கும்போது என்ன கோயிலுக்கு போகணும்? இங்கே கடகராசினாவே சமயபுரம் மாரியம்மன். திங்கக்கிழமை நாளில் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே எங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு நம்ம வீட்டிலே உட்காந்து பண்ணலாம். இருக்கிறதோட நம்ம கோயிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செய்கிற மூலியமாகவே அந்த சாமியோட சக்தி மூலியமாகவே எங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகிற ராசி வச்சு பார்க்கும்போதுங்க சிம்ம ராசி. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி யாருங்க? சூரியன். ரைட்டுங்க. இந்த ராசி என்ன பண்ணுவாருங்க? இத்தனை நாளாக அந்த ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல குரு இருந்தாருங்க. எத்தனாம் இடத்துல குரு இருந்தாருங்க? 9ஆம் இடத்துல குரு இருந்தார். இப்போ 9ஆம் இடத்துக்கு குரு போய் 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். 10ஆம் இடம்னா என்னங்க? கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் கஷ்டம், தொழிலில் கொஞ்சம் தேவையில்லாத மன குழப்பங்கள், இது அத்தனையுமே கொடுக்கும். இருந்தாலும் அவங்க வந்து தொழிலை வந்து பெருசாக எடுத்துக்கூடாதுங்க. அது மேலதிகாரத்தை வந்து அதிகமாக பாய்ச்சக்கூடாது. அவங்க சொல்கிற வேலை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போயிட்டாவே இந்த சிம்மராசிகளுக்கு தொழிலில் எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க 10ல் குரு இருந்தால் பதவி பறி போம்பாங்க. நம்ம அந்தளவுக்கு நம்ம வச்சுக்க தேவையில்லை. கொஞ்சம் அவங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு வணக்கம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட்டாக இருந்துட்டாவே மேலதிகாரியோடைய டார்கெட் நம்ம கண்டிப்பாலும் கிடைக்காதுங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாம் முறை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க. இத்தனை நாள் இந்த கடன்கள் பிரச்சனைகள், குடும்பத்தில் இந்த கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே கண்டிப்பாலும் ரிலீஸ் ஆயிருங்க. நாலாம் இடத்தை பார்க்குறாரு குரு. நாலாம் இடம்னா என்னங்க? வீடு, வாகனம், சொத்து, சுகஸ்தானம், அவங்க போடுற ட்ரெஸ்ஸு. இனிமேல் வந்து சிம்ம ராசிகள் வந்து புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அடுத்தது ஆறாம் இடத்து குரு பார்க்குறாங்க. ஆறாம் இடம் என்னங்க? கடன், நோய், வம்பு, வழக்கு, இதில் அத்தனையுமே எங்களை வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தால் கூட இங்கே பக்கம் தான் சாதகமாக முடியுங்க.
ஆறாம் இடங்கிறது அதேமாரி வந்து கடன் வாங்கிட்டு இத்தனை நாளாக மனசு போட்டு குழப்பிட்டு இருந்த விஷயங்கள் இனிமேல் அவங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இங்கே வழிபடும் தெய்வம் வச்சு பார்க்கும்போதுங்க சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான், சூரியனா யாருங்க? சிவன். ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் மனசும் உடம்பும் ஹீட்டாக இருக்கும். அந்த சூட்டை தணிச்சுக்கிட்டாவே நீங்கள் போதுமான விஷயம். சிம்ம ராசி பொறுத்தவரை இந்த வருஷங்கள் குடும்பத்துலேருந்து சுபட்சம் கிடைக்கும். வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது புதுசாக மாற்றக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண டைம் இருக்குது. கடனை வந்து கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. கடன் வாங்கி வீடு கட்ட டைமும் இருக்குதுங்க. அதனால் கடனை பற்றி எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. இந்த வருஷங்கள் சிம்மராசிகளுக்கு நல்ல சுபட்சமும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள். அடுத்து பார்க்க போகிற ராசி வச்சு பார்க்கும்போதுங்க கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி யாருங்க? புதன். புதன்னா யாருங்க? பெருமாள். சரிங்க. கன்னி ராசிக்கு இத்தனை நாளாக 8ல் குரு இருந்துச்சுங்க. 8ல் குரு இருந்தால் என்ன பண்ணுவாருங்க? தேவையில்லாத கஷ்டம், அவமானம், கெட்ட பேர், தொழிலில் பிரச்சனை, வீட்டில் மதிக்க மாட்டாங்க, வெளியே எங்கே போனாலும் கடன் வாங்கிட்டு கடங்கானுக்கு பயந்துட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க ராசிக்கு வந்து 9ல் போயிட்டார் குரு. ஓடனுக்கு 9ல் குரு. அப்புறம் என்ன சொல்லுவாங்க? இனிமேல் தொழிலை கொண்டு வெளியே போய்கிட்டே இருப்பாருங்க. தொழிலை கொண்டு வெளியே போய் தான் ஆகணும். அதே மாதிரி வந்து 9ஆம் படத்து குருனாவே அவங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நாம் இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும் இத்தனை நாளாக கோயிலுக்கு போக முடியல, அந்த சாமி பார்க்க முடியல. கன்ஃபார்மாக கன்னிராசிகள் இந்த வருஷம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு கன்ஃபார்மாக இந்த ராசிக்கு போயிடுவாங்க. இந்த வருஷத்தில் இந்த குரு பயிற்சி மூலிமா அவங்களுக்கு அனைத்து விஷயங்களும் கன்ஃபார்மாக நடக்க போகுதுங்க. இத்தனை நாளாக இப்போ குரு வந்து பார்வைன்னு வச்சு பார்க்கும்போது ராசி பார்க்குறாரு. ராசினா என்னங்க? நம்முடைய மனசு. அந்த இடத்துல கன்னி ராசியில் புதன் உச்சங்க. புதன் உச்சமாக இருக்கும்போது குரு பார்க்கறனால இத்தனை நாளாக மனசு டென்ஷன் அதிகமாக இருந்துச்சு. அவங்களுடைய தலைவலி, தலை பாரம். குருனாவே மூளைகள். அவங்களுக்கு மைண்டு எதுவும் சரி கரெக்டாக எதுவுமே சரியாக நடக்காதுங்க. இப்போ அந்த ராசி பார்க்கறனால அவங்க மைண்டு ஃப்ரெஷ்ஷாகும், முகப்பொலிவு அதிகமாக கிடைக்கும். அவங்க நினச்ச மாதிரி இப்படி தான் வாழணும், இந்த நேர்கோட்டில் தான் போகணும், கன்ஃபார்மாக அந்த நேர்கோட்டில் தான் போவாங்க. அப்படிங்கும்போது இனிமேல் கன்னிராசிகள் யாருமே அவங்களை வந்து குழப்பக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை. இனிமேல் அவங்களுடைய புத்தி, அவங்க செயல்பாடு தெளிவாக இருக்குதுங்க. அடுத்த பருவம் மூணாம் இடத்தை பார்க்குற. மூணாம் இடம்னா என்ன? மூணாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம். இனிமேல் தடப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே அவங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும். மூணாம் இடங்கிறது குறுகிய தூர பயணங்கள். அவங்கள எப்பவுமே கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் பயணங்கள் மூலியமாக இன்றைக்கும் ஆதாயம் கிடைக்குங்க. ஒரு வேலையை 10 டைம் செய்வாங்க, 5 டைம் செஞ்சாங்க சக்ஸஸ் கிடைக்காது. இப்போ நினச்சி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாவே அவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. அடுத்தது வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் யாருங்க? குழந்தைங்க. அப்போ இனிமேல் நாம சொல்லலாம், பேரண்ட்ஸ் வந்து என் பிள்ளைங்க என் பேச்சு கேட்கல, கன்னிராசி இருக்கிறவங்களுக்கு என் பிள்ளைங்க கேட்கலனாலும் இனிமேல் உங்கள் பிள்ளைங்க உங்கள் சொல்படி கேட்டு கன்ஃபார்மாக நடந்துவாங்க. குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குழந்தைங்களோட வெளியே சுற்றுலா, பார்க்கு, இது மாதிரி குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போயிட்டு வந்துட்டாவே, குழந்தைங்களை அரவணைப்பாக இருந்துட்டாவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. ஆகையால் கன்னிராசி பிறந்தவங்களுக்கு குழந்தைங்களை அனுசரித்து அவங்களுடைய மனநிலை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெளியே போயிட்டு வந்துட்டாவே குடும்பத்தில் நம்ம குழந்தைங்க நம்ம பேச்சை 100க்கு 100% கேட்பாங்க. இந்த கன்னிராசிக்காரர் என்ன பண்ணணும்? கன்னிராசினாவே பெருமாள் தாங்க. அவங்க வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே அவங்களுக்கு கன்ஃபார்மாக வீட்டில் நல்ல சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆகையால் கடகம், சிம்மம், கன்னி ராசி 3 ராசிக்கும் நான் பலன் சொல்லியிருக்கிறேன். இந்த 3 ராசிங்களும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னோடய பேர் வந்து என் வெங்கடேசன், நாமக்கல் மாவட்டம் பூச்சத்திரங்க. என்னுடைய செல் நம்பர் வந்து 80 127 65 207ங்க. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் டி ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்தது அடுத்தது இன்னும் 3 ராசி பார்க்க போகிறோங்க. துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. இந்த 3 ராசி அடுத்து பார்க்க போகிறோம். ஆக இந்த சேனலை பார்த்து கொண்டவருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த குருநாதருக்கும் குருநாதர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.